வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பதினாறு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்புக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலிலே இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் அடுத்தடுத்து உருவான இரண்டு காற்று சுழற்சிகள், ஒன்று செயலிழந்து காற்று சுழற்சியாக மாறியது. இலங்கைக்கு தென்மேற்கே குமரி கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. நேற்று தமிழ்நாடு நெருங்கிய அந்த காற்று சுழற்சி இலங்கை மீது நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த இலங்கை மீது நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் இலங்கை ஒரு குறைந்த அழுத்த பகுதியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. பொதுவாக குறைந்த அழுத்த பகுதிக்குள் காற்று நுழையாது, சுற்றிலும் தான் காற்று நுழையும். நேற்றைக்கு இலங்கையை நெருங்கும் பொழுது மழை பொழிந்திருக்கும். இலங்கை மீது ஏறிய பொழுது தற்பொழுது மழை ஓய்ந்து மழை இல்லாத வானிலையும் தெளிவான வானமும் வெயிலும் நல்ல ஒரு பிரைட்டான வெயிலும் இலங்கையில காணப்படும். ஒருவேளை ஒரு சில இடங்கள்ல தென் இலங்கையில மேகமூட்டம் காணப்படலாம், வடக்கு வட வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மேகம் காணப்படலாம். ஆனால் பெரும்பாலான இலங்கையில வான மேகம் சூழ்ந்து காணப்படும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இந்த நிகழ்வு விலகிய பிறகு மழைப்பொழிவு தொடங்கும். படிப்படியாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மழைப்பொழிவு தொடங்கும். பிறகு ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மதியம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கும். குறிப்பாக கிழக்கு கரையை விட மேற்கு கரை, தென்மேற்கு கரை, அதாவது ஜாஃப்னா தொடங்கி, அதாவது யாழ்ப்பாணம் தொடங்கி தலைமன்னார், சிலாவ், கோட்டை, கொழும்பு, காலி, ஹம்பந்தோட்டா, கண்டி, ரத்தனபுரா, அனுராதபுரம் உள்ளிட்ட உள்பகுதிகள், மேற்கு பகுதிகளுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை இன்றைக்கு மாலை எதிர்பார்க்கலாம். கிழக்கே மழைப்பொழிவு தொடங்கி எப்படி தமிழ்நாட்டிலே வங்கக்கடலோரம் தொடங்கி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நோக்கி முன்னேறுகிறதோ அதே போல திரிகோணமலை மற்றும் அம்பாறை, கல்முனை இடைப்பட்ட பகுதியில் தொடங்கி மேற்கு மாவட்டங்கள் நோக்கி மழைப்பொழிவு தீவிரமடையும். இன்றைய மழைப்பொழிவு இந்த நிகழ்வு முழுமையாக சற்று தீவிரம் குறைவாக இருந்தாலும் இந்த நிகழ்வு முழுமையாக விலகிய பிறகு இரண்டு காற்று சுழற்சிகளும் ஒன்றிணைந்து நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் குமரிக்கடலுக்கு தெற்கே மேற்கு நோக்கி நகரும் பொழுது நல்ல ஒரு வடகிழக்கு காற்று இலங்கையில் ஏறும்.
அதே நேரத்தில் புதிய காற்று சுழற்சியும் இலங்கைக்கு வெப்ப நீராவியை ஏற்ற இருக்கிறது. இதன் காரணமாக வரக்கூடிய நாட்களிலே படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். ஒரு பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு சற்று தீவிரம் இல்லாமல் இருந்தாலும், மதிய மாலை நேரங்களில் மட்டும் மழைப்பொழிவை கொடுத்தாலும், இரவு நேரங்களிலே அல்லது பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மட்டும் மழைப்பொழிவை கொடுத்து கூடுதல் பரப்பு மழை மதிய மாலை நேரங்களில் கொடுத்து கொண்டு ஒரு திருப்தியான மழை இல்லாத வானிலை இருந்தாலும், அடுத்த காற்று சுழற்சி இலங்கைக்கு கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. வரக்கூடிய இருபதாம் தேதியிலிருந்து மழை பொழிவு இலங்கைக்கு தீவிரமடையும். பத்தொன்பதாம் தேதியே வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு தீவிரமடையும். பத்தொன்பதாம் தேதியே இலங்கைக்கு தீவிரமடைவதற்கு வாய்ப்பு அதிகம். ஆகவே இன்னும் ஒரு இரண்டொரு நாட்கள் பொறுமை காத்திடுங்கள். இந்த நிகழ்வு விலகியதும் மழைப்பொழிவு தொடங்கி இரண்டு நாள் மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு கொடுத்து பத்தொன்பதிலிருந்து இலங்கைக்கு கன மிக கனமழை பொழிவை கொடுக்க தொடங்கும். தொடர்ந்து அந்த காற்று சுழற்சி எங்கும் விலகாது. தொடர்ந்து இலங்கைக்கு கீழ் தெற்கு புறமாக இருந்து கொண்டு காற்று குவிதலை ஏற்படுத்தி கொண்டு அடுத்ததாக ஒரு வலுவையான வலிமையான நிகழ்வாக அறிவிக்கப்பட்ட அந்த ஆழ்ந்த மண்டலம் அல்லது புயலாக இலங்கைக்கு கிழக்கு பகுதியை மிக ஒட்டி வந்து நிறைய மழைப்பொழிவை தருவதற்கு சாதகம் அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே வரக்கூடிய இருபத்தி பத்தொன்பதாம் தேதியிலிருந்து தொடங்கும் அடுத்த மழைப்பொழிவு கனமழை பொழிவு அடுத்த காற்று சுழற்சி தென் இலங்கைக்கு, அதாவது இலங்கைக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். அதே வேளையில இருபத்தி ஆறாம் தேதி அடுத்த நிகழ்வு வலிமையான நிகழ்வாய் வந்து மழைப்பொழிவை தொடக்கிடும் இலங்கைக்கு. இருபத்தி ஐந்தே தொடக்கலாம் அந்த வலிமையான மழைப்பொழிவு. இருபத்தி ஆறு கண்டிப்பாக தொடங்கி பொழிந்து கொண்டிருக்கும். இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது எல்லாமே மழை நாட்கள் தான். அது கடக்கும் இடத்தை பொறுத்து மழைப்பொழிவு தீவிரமடை அடையும். அது கடக்கும் இடம் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் என்றால் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படி அமைந்தால் அது வட இலங்கை வழியாகத்தான் நெருக்கமாகத்தான் வரும். அது இலங்கையோட ஒட்டுமொத்த கிழக்கு பகுதியை ஒட்டி கொண்டு வட இலங்கை வழியாக ஒட்டி டெல்டா மாவட்டங்களுக்கு வரலாம். அல்லது வட தமிழகம் என்றாலும் அது டெல்டா மாவட்டங்களுக்கு மிக நெருக்கமாக வந்து இலங்கையின் கிழக்கு கரைக்கு மிக நெருக்கமாக வந்துதான் அது தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்கள் நோக்கி போகும். ஆகவே எது எப்படியோ நிகழ்வு தமிழ்நாட்டுக்கென்றாகிவிட்டது. நிகழ்வு இலங்கையை நெருங்கித்தான் வரும் என்றாகிவிட்டது. உருவாகுவிடம் இலங்கைக்கு தென் கிழக்கே என்பதும் இலங்கைக்கு மிக நெருக்கமான இடத்தில் என்பதும் இலங்கையை ஒட்டிய பகுதி என்பதும் உறுதியாகி இருக்கிறது. ஆகையின் காரணமாக கண்டிப்பாக பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் காற்று சுழற்சி மழைப்பொழிவையும் தாழ்வு நிலை மழைப்பொழிவையும் கொடுத்து பிறகு இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து வலிமையான நிகழ்வு இலங்கை நெருங்கி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அது கடக்குமா அல்லது கரையோரமாகவே அதிக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு போகுமா என்பதெல்லாம் வரக்கூடிய நாட்களிலே உறுதிப்படுத்தலாம். ஆக நல்ல மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அடுத்து டிசம்பரிலே முதல் வாரத்திலே பதிமூன்றாம் தேதிக்கு மேல் மேலும் ஒரு வலிமையான நிகழ்வும், டிசம்பர் பதிமூன்றிலிருந்து இருபத்தி நாலுக்குள் மேலும் ஒரு வலிமையான நிகழ்வும், டிசம்பர் இறுதியில கிறிஸ்துமஸுக்கு மேல் ஒரு வலிமையான நிகழ்வும், மழைப்பொழிவு கிறிஸ்துமஸுக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு வந்து இலங்கை கடந்து தென் தமிழ்நாடு போகக்கூடிய நிகழ்வு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆக ஒன்று இலங்கை கடக்கிறது, மற்றவையெல்லாம் இலங்கை அருகே வருகிறது. மேலும் ஒன்று இலங்கை கடப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு, இரண்டு இலங்கை கடப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆக நிகழ்வுகள் நல்ல மழைப்பொழிவை தரவே, சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை தரவே வாய்ப்பு இருக்கிறது. டிசம்பர் இறுதி வரை வடகிழக்கு பருவமழை வலிமையாக இருக்கும் இனிமேல் இம்மாத இறுதியிலிருந்து என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து பணி செய்ய வேண்டும். அடுத்தபடியாக முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. முக்கடல் காற்றை பற்றி அறியும் பொழுது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே வலிமையான நிகழ்வு தென்னரை கோளத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே வட அரைக்கோள குளிர்காற்றை குமரிக்கடல் வழியாக இருக்கிறது. அதாவது மழை தரக்கூடிய அமைப்பு, வெயில் வந்ததும் மழை தரக்கூடிய அமைப்பாக தமிழ்நாட்டிலும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் இருந்தாலும் கடற்பகுதியில் தரைப்பகுதிகளில் காற்று அச்சுறுத்தல் எதுவுமே இருக்காது. மிக நிசப்தமாக இருக்கும், புழுக்கமாக இருக்கும், வியர்வையாக இருக்கும். ஆனால் கடல் பகுதியில் கடற்கரையோரத்தை ஒட்டி வலிமையான வடகிழக்கு காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வலிமையான வடகிழக்கு காற்று கண்டிப்பாக எடை குறைந்த படகுகளுக்கு கண்டிப்பாக அச்சுறுத்தல் கொடுக்கும். தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் ஒட்டுமொத்தமே குமரி முதல் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும், அதாவது பழவேற்காடு முதல் குமரி வரை இந்த வலிமையான காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. பெரிய விசைப்படகுக்கு ஒரு பெரிய சவாலாக இல்லாவிட்டாலும் கண்டிப்பா சிறிய விசைப்படகுக்கு சவால் நிறைந்த காற்று. கரையில் அறவே தெரியாது. உதாரணத்திற்கு கோடியக்கரை முனையில் இருக்கும் பொழுது எதுவும் தெரியாது. கடலிலே இறங்கிவிட்டால் அது யாழ்ப்பாணத்தை நோக்கி தள்ளும். ஆக இன்னும் ஆழ்கடலுக்கு போக முயற்சி செய்தால் அது காங்கேசன் துறை நோக்கி செல்லும், தள்ளும். ஒருவேளை அதிராமப்பட்டினத்திலிருந்து ஆழ்கடலுக்கு போக முயற்சி செய்தால் அதுவும் ஆழ்கடலுக்கு போகும் பொழுது சற்று தொலைவில் போனாலே அது ராமேஸ்வரம் பகுதியை நோக்கி தள்ளக்கூடிய வடகிழக்கு காற்று வலிமையாக பயணிக்கிறது. அதே போல குமரி கடற்பகுதியோட கிழக்கு பகுதியிலையும் வலிமையாக இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட காற்று வரக்கூடிய எல்லா நாளுமே இருப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக குமரி கடல்லையும் கொஞ்சம் வலிமையான காற்று உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதுல இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேல வங்கக்கடலில் இலங்கைக்கு தென்கிழக்கே இலங்கையை ஒட்டி உருவாகக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலம் அல்லது ஆழ்ந்த மண்டலம் அல்லது புயலாக போகக்கூடிய வாய்ப்பாக இருக்கக்கூடிய அந்த அமைப்பு கண்டிப்பாக தமிழ்நாட்டின் கடலோரத்தில் காற்றின் வேகத்தை கூட்டும். மன்னார் வளைகுடாவிலும் குமரி கடலையும் காற்றின் வேகத்தை கூட்டும். காரணம், இருபத்தி ஓராம் தேதி ஒரு காற்று சுழற்சி குமரி கடற்பகுதிக்கு வரப்போகிறது. வங்கக்கடலில் புதிய நிகழ்வு இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் உருவாக போகிறது. இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துல இந்த இரண்டு நிகழ்வும் ஒன்றிணைந்த சுழற்சியால தமிழ்நாட்டின் கடலோரம் வழியாக காற்றை ஈர்த்து குமரிக்கடல் வழியாக திசை மாற்றி தெற்கு தென்கிழக்கு நோக்கி திசை மாறி இலங்கைக்கு தெற்கு புறமாக பயணிக்கும். இதனால ஒரு கட்டுப்பாட்டும் காற்று சுழற்சி அமைப்பு மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடற்பகுதியில் இருக்கும் என்பதனால குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி பகுதி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் தொடர்ந்து அச்சுறுத்தும் காற்று இருந்து கொண்டே இருக்கும். தரையில் காற்று இருக்கவே இருக்காது. ஏதேனும் நிகழ்வு உருவாகி கரை கடந்தால் மட்டும்தான் தரையில காற்று. ஆனால் கடலிலே காற்று சுழற்சி கடலோட இணைந்து இணைந்த சுழற்சியாக அடுத்தடுத்து மாறப்போகிற காரணத்தினாலே காற்றோட வேகம் கடலிலே சற்று வலுவாக இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு பெரிய அச்சுறுத்தல் இல்லாவிட்டாலும் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு அச்சுறுத்தல் கண்டிப்பாக இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு கடலில் கண்டிப்பாக மீன்பிடிக்க இறங்கக்கூடாது. அதே போல தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கும் இப்பொழுது கொழும்பிலிருந்தோ அல்லது மாலத்தீவிலிருந்தோ அல்லது தூத்துக்குடியிலிருந்து லட்சத்தீவிலிருந்தோ புறப்பட்டு இருந்தால் புறப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சரக்கு போக்குவரத்து பயணத்தை மட்டும் முடித்து நிறுத்திவிடுங்கள். பிறகு அச்சுறுத்தும் காற்று இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் இன்றைக்கு கூட அது இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் வராவிட்டால் இருபதாம் தேதிக்குள் வர இருபதாம் தேதிக்குள் வந்து விட்டால் கூட பெரிய பிரச்சனை இல்லை. இப்பொழுதைக்கு குமரி கடல்ல குமரி முனையை ஒட்டி கடல் ஓரத்தை ஒட்டியே பயணித்தால் பிரச்சனை இல்லை. மன்னார் வளைகுடா ஆழ்கடல் பகுதிக்கு போனால் கொஞ்சம் பிரச்சனை. அதனால நான் பெரிய அளவில் சரக்கு போக்குவரத்து நடத்தக்கூடிய வெசலுக்கு பெரிய சவால் இருக்காது, போராடி வந்துடலாம். ஆனால் மீன்பிடி படகுகளுக்கு கண்டிப்பாக தடை ஏற்படுத்தும் காற்று தான் இப்பொழுது இருக்கு. கண்டிப்பாக நூறு சதவீதம் உறுதியாக எடை குறைந்த படகுகளை கடலில் இறக்க வேண்டாம். தமிழ்நாட்டின் கடலோரம், அரபிக்கடலில் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. அரபிக்கடலுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் கிடையாது. கேரளா கடலோரம் மீன்பிடிக்கலாம். குமரி கடல், மன்னார் வளைகுடா, ஒட்டுமொத்த தமிழ்நாடு. காரணம், வடகிழக்கு பருவக்காற்று நிகழ்விற்கு சுழன்று குமரிக்கடல் வந்து திசை மாறி செல்கிற காரணத்தினாலே இந்த காற்றின் அமைப்பு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்து கொழும்புக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டம். லட்சத்தீவிற்கும் மாலத்தீவிற்கும் நடத்தலாம், ஆனால் சிறு சவால்களுக்கிடையே நடத்த வேண்டும். ஆனால் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு நடத்துவதை நிறுத்திவிடுங்கள். வானிலை அறிந்து பயணம் செய்வதை நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். வானிலை அறிக்கையுடன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல் எப்படி வானிலை அமைப்பை ஏற்படுத்தப் போகிறது என்பதை அறிந்து புரிந்து பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.